இன்றைய தியானம். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்ல போகிறோம். ஆராதனைக்கு போயிட்டு பிதா குமார பரிசுத்த ஆவியானவரை துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம், அவருக்கென்று கொடுக்க போகிறோம், சாட்சியாய் நிற்க போகிறோம். அவருடைய வார்த்தையை நாம பெற்றுக்கொள்ள போகிறோம். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்துல ஒரு புது பலனை பெற்றுக்கொண்டு திரும்பி வரப்போறோம். Church ஆராதனைக்காக, ஊழியர்களுக்காக, விசுவாச மக்களுக்காக நாம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். அதுக்கு முன்பதாக தாவீது என்ன சொல்றாரு இந்த சங்கீதத்துல? உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன்னு ஒன்றாம் வசனத்துல ஆரம்பிக்கிறார். ரெண்டாம் வசனத்துல உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியும் இருக்கிறீர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம போறது ஏதோ பிரசங்கத்தை கேட்குற அந்த நேரத்துக்கு மாத்திரமில்லை. பிஃபோர் டைம் எட்டு மணிக்கு ஆராதனைன்னா, ஏழு மணிக்கு ஆராதனைன்னா, அஞ்சு மணிக்கு ஆராதனைன்னா, அதுக்கு முன்னால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிட்டு நாம விடுதலை அவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஆராதனை பண்ணிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அர்ப்பணிச்சுட்டு உலகம் முழுதுல நடக்க போகிற ஆராதனை இன்னைக்கு முழுக்க ஊழியர்கள் எடுத்து பயன்படுத்துங்க. விசுவாச மக்கள் எல்லாம் சர்ச்சுக்கு வரணும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணிட்டு போய் அவரை பணிந்து குனிந்து ஆராதனை செய்யும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் அவருடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலும் அவருடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்துவார். நிச்சயமாய் இது நடக்கும் பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்க ஜெபம் பண்ணிட்டு போய் பாருங்க, கர்த்தர் அப்படியே ஆராதனை ஸ்தலத்திலே தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஐந்தாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து. அப்ப சர்ச்சுக்குள்ள எல்லாரும் போக முடியாது, கிருபையினாலதான் நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக முடியும். தாவீது சொல்றார், நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பய பக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி பணிந்து கொள்ள இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு போக போறோம். சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஆமீன். பிரியமானவர்களே, எனக்கு கர்த்தருடைய நாள்னா கொள்ள ஆனந்தத்தோடு சந்தோஷத்தோடு போவேன். ஏன்னா இந்த உலகத்தை சிருஷ்டித்தவரை பார்க்கறதுக்கு எனக்கு கொடுத்த ஒரு அருமையான நாள். இருபத்தி எட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்திலும் தாவீது என்ன சொல்றார் பாருங்க, நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேராக கையெடுக்கையில் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளும். துதிக்கிறீங்க, ஆராதனை செய்றீங்க. ஆமேன். ஆராதனையின் முடிவுல நீங்க விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறீங்க. ரெண்டு கைகளை உயர்த்தி, அப்பா என் குடும்பத்தை ரட்சியும், சமாதானம் தாரும், சந்தோஷம் தாரும், பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் தாரும், தாறுமாறான வாழ்க்கையிலிருந்து எங்களை விடுவியும் ஆண்டவரே, உலக மாமிச பிசாசு எங்களை மேற்கொள்ள கூடாது, நாங்கள் பாவத்தில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. என்ன கருத்துக்காக, தொழிலுக்காகவோ எதிர்காலத்துக்காகவோ கற்பத்தின் கனிக்காகவோ கடன் பிரச்சனையிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காகவோ அல்லது தேசத்துக்காகவோ சமாதானத்துக்காகவோ எதுக்காக நம்ம ஜெபம் பண்றோமோ விண்ணப்பத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்டருளுவார். நீங்கள் தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதத்துக்கு நேராக உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் யார்? அவர் பரிசுத்தம் உள்ளவர். ஒன்பதாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான், அதே சங்கீதத்தில், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக பணியுங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்தர். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும், அவருடைய மகிமையான மகத்துவத்தை உயர்த்தணும், அவருடைய பரிசுத்தத்தை நம்ம மேன்மைப்படுத்தணும். அவருக்கு முன்பாக நம்ம தாழ விழுந்து அவருடைய பரிசுத்தத்தை கொண்டாடும் பொழுது பிரியமானவர்களே, அவரால் சும்மா இருக்க முடியாது. அங்க இருந்துட்டு நம்மளை கட்டாயம் அவருடைய வார்த்தையினால சந்திக்க வருவார், நம்மை ரட்சிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை பாருங்க. ஒன்று ரெண்டு வசனத்தை சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். இரண்டாம் வசனம், கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும், உமது உண்மையை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன். கிருபை, கிருபை, கிருபை. அந்த கிருபையை நம்ம போற்றணும், புகழணும், உயர்த்தணும், அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தணும். கர்த்தருடைய கிருபையை போற்றி புகழ்ந்து பாடுனா நமக்கு விரோதமாக எத்தனை கூட்டம் எழும்பட்டும், எல்லாமே தோல்விதான், எல்லாமே தோல்விதான் அடைவாங்க, எல்லாருமே முகங்குப்புற விழுந்து போவாங்க, எல்லாரையும் கர்த்தர் மடங்கடிப்பார், நமக்கு அவர் ஜெயத்தை தருவார். சங்கீதக்காரனாகிய தாவீது தான் வாழ்க்கையில அனுபவிச்சு எழுதின சங்கீதம் பிரியமானவர்களே இந்த நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம். ஆகவே நம்ம சோர்ந்து போகாம இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு அவரை ஸ்தோத்திரம் பண்ண போறோம், துதிக்க போறோம், ஆராதிக்க போறோம், விண்ணப்பங்களை ஏறெடுக்க போறோம், காணிக்கைகளை கொடுக்க போகிறோம், அவரை கனப்படுத்த போகிறோம், அவரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வரப்போகிறோம்.
அங்க சங்கீதக்காரனாகிய தாவீது ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் நாலாம் வசனத்துல சொல்றாரு, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன். கர்த்தர் அவருடைய ஊழியக்காரர்கள் மூலமாக வார்த்தையை கொடுப்பார் இல்லையா, அந்த வார்த்தையை புகழணும். தேவனை நம்பி இருக்கிறேன்னு சொல்லணும். நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் தாவீது சொன்ன மாதிரி நம்ம சொல்லணும் பிரியமானவர்களே. அதே சங்கீதத்துல பத்தாம் வசனத்துல பாருங்க, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன், கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம எல்லாரும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமா ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நம்ம வீட்டுக்கு வரணும். அந்த வார்த்தை இந்த வாரம் முழுவதும் நம்மளை நடத்தணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த காலையிலே உலகம் அனைத்திலும் இன்றைக்கு நடக்க போகிற திருச்சபை ஆராதனைகள், குறிப்பாக இந்திய தேசம், வட இந்தியா, தென்னிந்தியா, ஆண்டவரே தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், அதில் உள்ள கிராமங்கள், குக்கிராமங்கள் எல்லாவற்றிலும் நடைபெறப் போகிற திருச்சபை ஆராதனைக்கு கர்த்தர் நீர் வருவீராக. நாங்கள் எல்லோரும் கடந்து சென்று உமக்கு முன்பாக பணிந்து உம்முடைய கிருபையின் நிமித்தம், உமது உண்மையின் நிமித்தம் உம்மை நாங்கள் துதிக்கும் பொழுது கர்த்தாவே, உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தை நீர் மகிமைப்படுத்துகிறவராய் வெளிப்படுவீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகள் காயம் கட்டுவீராக, எங்கள் சிறையிருப்பிலிருந்து எங்களை விடுவிப்பீராக, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபத்தோடு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவளை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி ஆண்டவரே துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற்றி அனுப்ப போகிறதுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஊழியர்களை எடுத்து பயன்படுத்தும் அப்பா, தயவு செய்து ஆண்டவரே எந்த இடங்களிலும் அசம்பாவிதங்கள் நேரிடாதபடிக்கு கர்த்தர் தேவாலயங்களையும் ஊழியர்களையும் விசுவாச மக்களையும் மிஷினரிகளையும் ஆண்டவரே காத்துக்கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே ஆசீர்வதித்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.